நிறைய பேருக்கு தெரியாத விஷயம், நான் நைன்டி டூல மிஸ் மெட்ராஸ், ஆனா நைன்டி ஃபோர்ல மிஸ் India ஃபைனலிஸ்ட்.
அருமை.
நான் யார்கிட்ட தோத்து போறேன் அப்படின்னு சொன்னா சுஷ்மிதா சென், ஐஸ்வர்யா ராய்.
ஆ. ஆ.
நான் டாப் ஃபைவ்ல இல்லை, டாப் டென்ல இருந்தேன்.
ம். ம்.
பட் நைன்டி டூல மிஸ் மெட்ராஸ் ஜெயிக்கும் பொழுது சினிமாவில் நடிக்கக்கூடாது, நடிக்கலாம், ஐயோயோ சினிமாவா, நம்ம குடும்பத்தில் அதெல்லாம் யாரும் செஞ்சதில்லை, படிக்கணும், ஐஏ ஐஏஎஸ் எப்போ ஆகுறது, இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
ம். ம்.
அழகி போட்டி ஜெயிச்சதும் வந்து ஏற்கனவே modeling பண்ணிட்டு இருந்தேன். அதெல்லாம் அது பாட்டுக்கு ஏதோ ஒரு ஹாபி அப்படின்னு நினச்சி விட்டுட்டு இருந்தாங்க. ஃபுல் டைமா சினிமா அப்படிங்கிறது ரெண்டு விஷயத்தால நடந்தது. ஒன்று, ஃபர்ஸ்ட் ஆக்சுவலி சோஷியல் மீடியா, யூடியூப்ல ஆங்கர்ஸ் எல்லாரும் வரதுக்கு முன்னாடி நமக்கு இங்கே இருந்தது வந்து கார்பரேட் ஆங்கரிங் அண்ட் Doordarshan, ஒரே சேனல். அந்த Doordarshan ல நான் வந்து சைல்டு ஆங்கர், ஒண்டர் பலூன் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி வரும்.
ஓ! அருமை. ம். ஆமா.
அந்த ஒண்டர் பலூன்ல நம்ம வந்து பேட்டி எடுப்போம் எல்லாரையும், உங்களை மாதிரி.
தொகுத்து வழங்குறது. அ, அ.
ஆமா, தொகுத்து வழங்குறது, இன்டர்வியூ எடுக்கிறது, இது செய்வோம்.
அருமை. ம்.
அந்த Doordarshan ல வளர்ந்ததுனால International Film Festival of India in ninety one அதை தொகுத்து வழங்கும் வாய்ப்பு, நான்கு பெண்கள்ல நான் ஒரு ஆங்கரா என்னை சூஸ் பண்றாங்க. நான் தான் யங்கஸ்ட்.
சூப்பர்.
இங்கிலீஷ் நல்லா பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அது full and full English and Hindi. அங்க வந்து பெர்னார்டோ பெர்டுலுச்சி, பரதன், எல்லாம் பெரிய பெரிய கிறிஸ்டாஃப் கிலோஸ்கி, யார் யாரோ வர்றாங்க. ஸோ அது வரைக்கும் சினிமானா சும்மா மரத்தை சுத்தி ஆடுறது, பாட்டு பாடுறது அப்படிங்கிறது மட்டுமே தெரிஞ்ச ஆட்களுக்கு அங்க போனா கண்ணே திறக்குதுங்க.
ம்.
It's Intellectual, ஒரு அறிவு கடலா அது இருக்கும்.
Correct, correct.
மணிரத்னம் இருக்கிறாரு, இன்னொரு பக்கம் அமோல் பாலேக்கர் வர்றாரு, எல்லாரும் அந்த இதுக்கு வர்றாங்க.
ஆமா.
So that really opened not just my eyes, my parents eyes. கலைங்கிறது தெரிஞ்சா கூட அதுல கலையோட அதோடைய உழைப்பு, அறிவு, you have to be very brainy and very discipline.
True, true.
இது யாருக்குமே தெரியாது. சினிமானா உடனே இரவினில் ஆட்டம் பகலினில் தூக்கம்னு மக்கள் நினைச்சிருக்காங்க இல்லையா? நம்மளுடைய உழைப்பு, நாம அப்படி கூத்தடிச்சிட்டு இருந்தா நம்மளால ஒரு படம் எடுக்க முடியுமா?
True.
ஆனா அது எனக்கு அன்னைக்கு தான் தெரியும். That was a first step. Okay, cinema செய்யலான்னு.
ம்.
செகண்ட் ஸ்டெப் மிஸ் மெட்ராஸ்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து குவியது ஆஃபர்ஸ்.
ம்.
அது எல்லாம் இல்ல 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 படிச்சு முடிச்சிருட்டோம் படிச்சு முடிச்சிருட்டோம் அப்படின்னு. ஏன்னா I have to get at least ஸ்கூலா முடிக்கணும்.
ஓ! அத முடிக்கணும்.
என் ஸ்கூல் வந்து கான்வென்ட், என் பிரின்சிபல் அழுகுறாங்க, எங்க செவத்துல சினிமா போஸ்டர் ஓட்டுவாங்க அப்படின்னு அவங்க ரொம்ப அவங்க ஃபீல் பண்றாங்க.
ம். ம்.
ஸோ அதுவும் பண்ணல. எல்லாம் முடிச்சு கடைசியில ஆத்தா உன் கோயிலிலே was the first film to release in nineteen ninety two. எல்லாமே நடக்குது. சின்ன வரல நைன்டி டூ வந்து பெரிய ஒரு அறிமுகம் கிடைக்குது. படம் ஹிட் படம் ஹிட் ஆனதுக்கு அப்புறம் there's a different kind வரவேற்பு, there's a different kind of reception in Tamil. சரி, இன்னும் இது ஒண்ணுதான், இதான் கடைசி, இதுதான் கடைசி அப்படின்னு சொல்லியே நான் வந்து நிறைய படம் பண்ணிட்டேன்.